இன்ஸ்டாகிராம் மூலமா லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிற தர்ஷா குப்தா எப்படின்னு தெரியுமா சோசியல் மீடியாவை யூஸ் பண்ற நிறைய பேருக்கு தர்ஷா குப்தாவை தெரிஞ்சிருக்கும் நடிகை தர்ஷா குப்தா சரியா அஞ்சு மணிக்கு போஸ்ட் போட்டு அதிகமா ரசிகர்களை கவர்ந்துட்டு வந்தாங்க நாள் தவறுனா கூட தர்ஷா கிட்ட இருந்து வரக்கூடிய போஸ்ட் தவறவே இல்ல அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ரசிகர்கள் அவங்களுக்கு கமெண்ட்ஸுகளை கொடுத்துட்டு வந்தாங்க தர்ஷா குப்தா தன்னோட இன்ஸ்டாகிராம் பயணத்தை ஒரு சாதாரண மாடலா தான் ஆரம்பிச்சாங்க ஆரம்பத்துல ஃபேஷன் ட்ரெண்டிங் ட்ரெஸ் அப்புறம் பிரபலமான போட்டோஷூட் படங்களை பகிர்ந்துட்டு வந்தாங்க தன்னோட ஸ்டைலிஷான தோற்றத்தால அதிக ரசிகர் பட்டாளத்தை சீக்கிரமாவே உருவாக்கிட்டாங்க ஆரம்பத்துல தர்ஷா ஜி தமிழ்ல ஒலிபரப்பான முள்ளும் மலரும் சீரியல்ல தான் கிராமத்து போனா நடிச்சிருந்தாங்க அந்த சீரியல்ல ரெண்டாவது கேரக்டர்ல தான் நடிச்சிட்டு இருந்தாங்க அதுக்கு பின்னாடிதான் விஜய் டிவில ஒலிபரப்பான மின்னலே செந்தூர் பூவே மாதிரியான சீரியல்ல நெகட்டிவ் கேரக்டர்ல நடிச்சிட்டு வந்தாங்க அதுக்கு பின்னாடிதான் இவங்களுக்கு சினிமாவில வாய்ப்பு கிடைச்சது அதே மாதிரி பிக் பாஸ் தமிழ் எட்டாவது சீசன்லயும் ஒரு போட்டியாளரா கலந்துகிட்டாங்க மில்லியன் கணக்குல ரசிகர்களை வச்சிருக்க கூடிய தர்ஷாவால கொஞ்சமா வாரங்கள் கூட அந்த நிகழ்ச்சியில தாக்கு பிடிக்க முடியல அது தர்ஷா குப்தாவை ரொம்ப பெரிய அளவுல வருத்தம் அடைய வச்சது தான் சொல்லணும் தர்ஷா எவிக்ஷன் ஏத்துக்கவே முடியல அப்படின்னு ரொம்பவே வெளிப்படையா கூட பேசிருந்தாங்க அது மட்டும் இல்லாம சௌந்தர்யா மாதிரியான போட்டியாளர்கள் பி ஆர் ஒவ்வொரு வாரமும் காப்பாத்தப்படுறதாவும் தர்ஷா பேசினது ரொம்ப பெரிய அளவுல பேசப்பட்டுச்சு இந்த நிலையில சமீபத்துல இன்ஸ்டாகிராம்ல ஒரு சப்ஸ்கிரிப்ஷனுக்கு நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் வீதம் வசூலிக்க கூடிய தர்ஷா குப்தா மொத்தமா எழுநூத்தி ஐம்பத்தி ஒன்பது சப்ஸ்கிரைபர்களை வச்சிருக்காங்க இது மூலம் ஒரு மாசத்துக்கு மட்டும் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வருமானத்தை இது சமூக ஊடகங்கள்ல அவங்களுக்கு மிகப்பெரிய செல்வாக்கு அப்புறம் ரசிகர்களோட ஆதரவுக்கு ஒரு சான்றா இருக்கு கடின உழைப்பு அப்புறம் திறமையால தர்ஷா குப்தா டிஜிட்டல் உலகத்துல மட்டும் இல்லாம கலை உலகத்திலயும் தனக்குன்னு ஒரு இடத்தை பிடிச்சு வச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும் தர்ஷா குப்தாவை உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் உங்கள யாரெல்லாம் தர்ஷா குப்தாவோட சப்ஸ்கிரைபரா இருக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களை பார்க்க நம்ம சேனல மறக்காம சப்ஸ்கிரைப் पनी है